ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தோல்விக்கான காரணத்தை பற்றி ருத்துராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வரப்போகிற நெக்ஸ்ட் மேட்ச் யாரோட விளையாட போறாங்க அதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சிஎஸ்கே தங்களோட அஞ்சாவது மேட்சை பஞ்சாப்க்கு எதிராக நேற்று தான் ப்ளே பண்ணி முடிச்சாங்க. இதுல பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு தோல்வி தான் கிடைச்சிச்சு. பஞ்சாப் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 219 ரன் அடிச்சிருந்தாங்க. சிஎஸ்கேக்கு டார்கெட்டா பார்த்தீங்கன்னா 220 ரன் கொடுத்திருந்தாங்க. சிஎஸ்கே ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 201 ரன் அடிச்சிருந்தாங்க. 18 ரன் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா மேட்சை தோத்திருந்தாங்க சிஎஸ்கே. சிஎஸ்கே இந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங் ரொம்பவே சொதப்பிட்டாங்க. கிட்டத்தட்ட 5 கேட்சுக்கு மேல பார்த்தீங்கன்னா விட்டுருந்தாங்க. இந்த பிரியான்ஸ் ஆரியா கேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 தடவை வச்சு விட்டுருப்பாங்க. சஷாத் சிங் கேட்சும் பார்த்தீங்கன்னா விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரன் 25 ரன் எக்ஸ்ட்ரா அடிச்சிருந்தாரு. அதே மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஆரியாவும் ஒரு 30+ ரன்னுக்கு மேல பார்த்தீங்கன்னா அடிச்சிருந்தாரு. இந்த கேட்சஸ் எல்லாம் பிடிச்சிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-60 ரன் பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேட்டிங்ல பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா மொத்தமாக 16 சிக்ஸ் அடிச்சிருந்தாங்க. நம்ம சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 8 சிக்ஸ் தான் அடிச்சிருந்தாங்க இன்னிங்ஸ்ல. அது அவங்க முதல் பால்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அடிச்சாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா 10வது ஓவர்ல தான் தங்களோட ஃபர்ஸ்ட் சிக்ஸே பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்கோம். ரவிச்சந்திரன் அஸ்வின் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல 20 ரன்னுக்கு மேல பார்த்தீங்கன்னா 2 ஓவர்ல அடிச்சாங்க. அதே மாதிரி பதிரானாவும் பார்த்தீங்கன்னா நிறைய ரன் கொடுத்திருந்தாரு. சிஎஸ்கே இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா மிடில் ஓவர்ஸ்ல கொஞ்சம் பேட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 6 4 அடிச்சிருந்தாங்கன்னா இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ண சான்ஸ் இருந்திருக்கும். வரப்போற நெக்ஸ்ட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சிக்ஸ் ஹிட்டிங் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே எடுத்து விடலாம். பவர் பிளேல பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 சிக்ஸ் அடிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். இந்த மேட்சை பத்தி Ruturaj Gaikwad என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தலாம். கடந்த 4 போட்டிகளிலும் எங்களின் ஃபீல்டிங் தான் வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையான வித்தியாசமாக இருந்துள்ளது. நாங்கள் ஒரு பேட்ஸ்மேனின் கேட்சை தவற விடும்போது அவர்கள் பார்த்தீங்கன்னா 20-30 ரன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அடிச்சிடுறாங்க. இன்றும் அதுதான் நடந்தது. கேட்சை தவற விடாமல் இன்றும் 10-15 ரன்கள் பார்த்தீங்கன்னா குறைவாக விட்டு கொடுத்திருந்தால் சேசிங் இன்னும் எளிதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிஎஸ்கேக்கு பவர் பிளேயர் அடுத்த மிடில் ஓவர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சிக்ஸ் ஹிட்டிங் பிளேயர் இல்லாம பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தவிச்சதுனால தான் இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே லாஸ் பண்ணிட்டாங்க. ராஜஸ்தானுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இதே சூழ்நிலையில தான் சிவம் துபே வந்து சிஎஸ்கேக்காக ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அடிப்பாரு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நேற்று மேட்ச்ல நடந்துச்சு பஞ்சாப்க்கு எதிராக. சிஎஸ்கே நெக்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கு எதிராக விளையாட போறாங்க. 6வது மேட்ச். போன வருஷம் இந்த ரெண்டு டீமும் ஒரு மேட்ச் பிளே பண்ணாங்க. இதுல பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தான் வின் பண்ணியிருந்தாங்க சென்னை சேப்பாக்கில். KKR இந்த சீசன்ல பார்த்தீங்கன்னா 5 மேட்ச்ல 2 மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா 5 மேட்ச்ல 4 மேட்ச் தோத்து ஒரே ஒரு மேட்ச் தான் வின் பண்ணிருக்காங்க. 2 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. KKR பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல கம்பேக் கொடுத்து ஒரு வின் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்பலாம். சிஎஸ்கே கம்பேக் கொடுப்பாங்களா மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.